Kathai thulir சேனல்ல நம்ம திருநாவுக்கரசருடைய வாழ்க்கை வரலாறு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருநாவுக்கரசருடைய அக்காவா இருக்கிற திலகவதியார் சைவ சமயத்துல ரொம்ப பக்தி உடையவங்களா இருக்காங்க. திருவதிகை வீரட்டானத்துல மடம் ஒன்றை அமைச்சு அதுல சிவபெருமானுக்காக தொண்டுகளை செஞ்சுக்கிட்டு வராங்க. சமண மதத்திலிருந்து விலகி தன்னுடைய தம்பி மீண்டும் சைவ மதத்திற்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் திலகவதியாருடைய கனவுல தோன்றுகின்ற சிவபெருமான், திலகவதியே, நீ கவலைப்பட வேண்டாம். மருள் நீக்கியான் முற்பிறவில் ஒரு முனிவனாக இருந்து எம்மை அடைய தவம் செய்தவன். நான் அவனுக்கு சூளை நோய், அதாவது வயிற்று வலியை கொடுத்து அவனை ஆட்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மறைந்து விடுகின்றார். திலகவதியாரும் ரொம்ப மன மகிழ்ச்சியோட மருள் நீக்கியார் எப்பொழுது சைவ சமயத்துக்கு வருவாரு, அந்த நல்ல நாளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில மருள் நீக்கியாரா இருக்கிற நம்ம திருநாவுக்கரசருக்கு கொடிய சூளை நோயானது வருது. அந்த நோயினால ரொம்ப துன்பப்பட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த நேரத்துல சமண முனிவர்கள் பலரும் பல்வேறு மருத்துவ மந்திர தந்திர முயற்சிகளெல்லாம் செஞ்சு அந்த நோயை எப்படியாவது போக்கிடணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்களால அதை செய்ய முடியல. அந்த நேரத்துல நாவுக்கரசருக்கு தன்னுடைய சகோதரியா இருக்கிற திலகவதியார பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அதனால சமண மடத்திலிருந்து ஒரு தூதுவரை தன்னுடைய சகோதரியை வந்து பார்க்கும்படியா சொல்றாரு. ஆனா திலகவதியார் சமணர்கள் இருக்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன், திலகவதியார சந்திக்க உடனடியா திருநாவுக்கரசரை வருமாறு திலகவதியார் சொல்லி அனுப்புறாரு. இதனால மருள் நீக்கியாரா இருக்கிற திருநாவுக்கரசர் திலகவதியார் இருக்கிற மடத்திற்கு வராரு. திலகவதியாரோட காலில் விழுந்து வணங்குறாரு. தன்னோட நோயோட கொடுமையை சொல்லி அதனை போக்கும்படி வேண்டுறாரு. திலகவதியாரும் சிவபெருமானை துதித்து அவருடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி திருநீற்றினை எடுத்து அவருக்கு கொடுக்கிறாரு. அதனை பெற்றுக்கொண்ட மருள் நீக்கியாரா இருக்கிற திருநாவுக்கரசர் அதனை தனது உடலெங்கும் பூசிக்கிறாரு. அதனை தரித்த உடனே அந்த கணம் முதலே அவருடைய உடல்ல இருக்கிற மிகப்பெரிய சூளை நோய், அந்த வயிற்று வலியானது குறைய ஆரம்பிக்கின்றது. அடுத்தது நம்ம அடுத்த ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம். நன்றி.